Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்க இந்த எலியை வந்து ஒரே நாளில் நம்ம வீட்டை விட்டு எப்படி விரட்டலான்ற ஒரு டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எலி வந்துட்டாலே ரொம்ப தொல்லையாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் வந்து பார்த்திங்கன்னா வீணாக்கிரும். நம்ம கடையிலேருந்து எவ்வளோ மருந்துலாம் வாங்கி வச்சு பார்த்துருப்போம், எதுவுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்காது. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், 100% உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாத ஏதாவது பழைய கண்டெய்னர் இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கண்டெய்னரை வந்து நீங்கள் திருப்பி வந்து சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி கண்டெய்னர் பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் வந்து பார்த்திங்கன்னா எலிக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் நம்ம இதில் கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவும் சேர்த்துருக்கோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மெல் வந்து எலியை வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ அதுக்காக நம்ம இதில் கடலை மாவு சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இது கூடயே வந்து நம்ம துணி வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் பவுடர், எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட டிட்டர்ஜென்ட் பவுடர் இல்லை, லிக்விட் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா லிக்விட் சேர்த்துக்கலாம். அப்படி இது ரெண்டுமே இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு, எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம முக்கியமாக சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான், அதாவது மிளகாய்த்தூள். நீங்கள் வந்து வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரத்தன்மையாக இருக்கும். நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா கூட ஒரு 4லேருந்து 6 பச்சை மிளகாய், நல்ல காரமான பச்சை மிளகாய் எடுத்துட்டு அதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு, இடிக்கல் இருக்கும் இல்லையா, இஞ்சி பூண்டு நசுக்கிற கல்லை வந்து நீங்கள் நசுக்கி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். நம்ம நார்மல் சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி நம்ம பிசைஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒரே அடியெலாம் தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம கொல்கட்டைக்கெல்லாம் வந்து உருட்டி எடுத்துப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் பால்ஸ் மாதிரி உருட்டி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கடலை மாவு அப்புறம் கோதுமை மாவு இதெல்லாம் சேர்த்துருக்கனால இதில் செய்யக்கூடிய பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலிக்கு வந்து அட்ராக்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சாப்பிட்றோம். இதில் வந்து நம்ம துணி தேய்க்கிற பவுடர், அதாவது டிட்டர்ஜென்ட் பவுடர், அது மட்டும் இல்லாமல் மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா எலிக்கு ஆகவே ஆகாது. ஸோ இதை சாப்பிட்டதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராது. ஆனால் நீங்கள் வெறும் மிளகாய் தூள் தான் சேர்க்கணும், குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகாய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் எங்கெல்லாம் எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சு விட்டுறலாங்க. கிச்சனில் இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் எலி தொல்லை கண்டிப்பாக இருக்கும். அங்கே ஒரு பால் வந்து போட்டு வைங்க. அதே மாதிரி கிராசரி ஐட்டம் வச்சுருக்க நம்ம ஓப்பன் ஷெல்ஃப்லாம் நிறைய பேர் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஓப்பன் ஷெல்ஃபில் இந்த மாதிரி ஓரமாக வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜன்னல் வழியாக இல்லை மெயின் டோர் வழியாக எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வருதுன்னு உங்களுக்கு தெரியுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா இதை சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தலை தெறிக்க ஓடி போயிடும். அதே மாதிரி இந்த மாதிரி ட்ராஸு, ஃப்ரிட்ஜு கீழே, வாஷிங் மிஷின் கீழே, இந்த மாதிரி கபோர்ட்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஓரங்கள்லாம் வந்து போட்டு வைங்க. நீங்கள் கார்டன் வளர்க்குறீங்கன்னா செடிகளை வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ண எலி கண்டிப்பாக வரும். ஸோ உங்கள் கார்டன்லேயும் வந்து இந்த பாலை வந்து போட்டு வைங்க. எவ்வளோ மெத்தட் ட்ரை பண்ணிவிட்டு எதுவுமே உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னா கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.